ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 4, 2025. மகரம் ராசிக்குரிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். உத்திராடம் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலிலும் பணியிலும் குடும்பத்திலும் ஆதரவு அதிகரிக்கும். பணியிடம் வேலைகளில் உங்கள் திறமை வெளிப்படும். சக ஊழியர்களிடம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான சில வாய்ப்புகள் உருவாகலாம். எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய கூட்டாளர்கள் ஆதரவு தரலாம். குடும்பம் குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்களிடையே நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகள் அகலும். புதிய உறவுகள் ஏற்படும். உடல் நலம் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். மனச்சோர்வு குறையும். சமமான உணவு முறையை பின்பற்றுவது நல்லது. பரிகாரம்: விஷ்ணு வழிபாடு செய்யவும். வெள்ளை நிற உடைகளை அணிவது நல்லது. திருவோணம் ஆதாயகரமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவு அதிகரிக்கும். தொழில், வேலை, முதலீடு போன்றவற்றில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணலாம். பணியிடம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் முயற்சிகள் மேலதிகாரிகளின் கவனத்தை பெறும். ஊக்கத்தொகை, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு வரும். எதிர்பார்த்திருந்த நிதி உதவி கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தி கிடைக்கலாம். குழந்தைகள் சார்ந்த சந்தோஷம் உண்டாகும். உடல் நலம், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகமாகலாம். எனவே அவசியமான ஓய்வு எடுக்கவும். பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபடவும். மஞ்சள் நிற உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளவும். அவிட்டம் முன்னேற்றமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல்வேறு விடயங்களில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். புதிய வழிகள் திறக்கலாம். பணியிடம் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம்.
உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் சூழல் உருவாகும். சக ஊழியர்களின் ஆதரவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்யலாம். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். முதலீடு தொடர்பான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். குடும்பம், குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் கழிக்கலாம். பிள்ளைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். உடல் நலம், உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். சிறிய சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம்: ஹனுமான் வழிபாடு செய்யவும். சிவப்பு நிற உடைகளை அணிவதை தவிர்க்கவும். மகரம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தினருக்கு பணவரவு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தினருக்கு முன்னேற்றமான நாள். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சிறப்பாக அமையட்டும்.